இறை தேடும் பறவைகள் தம்பி றியாஸ் முகமடின் இந்த அழகான பாடலை பல தடவைகளும் கேட்டு ரசித்தேன். எங்களூர் கல்ஹின்னையில் பிறந்த இவர் கல்ஹின்னை மண் பல இலக்கியவாதிகளையும் எழுத்தாளர்களையும் கவிஞர்களையும் ஊடகவியலாளர்களையும் உலகுக்கு தந்த புகழ்பெற்ற மண். மலையகத்தின் தமிழகம் என்று சான்றோர் போற்றிய இலக்கிய வாசனை வீசும் இயற்கை கொஞ்சும் இயற்கை எழில் கொஞ்சும் அழகான மண். றியாஸ் முகமதை சிறுபராயம் தொட்டே எனக்கு நன்கு தெரியும். பன்முக திறமைகளும் கொண்ட ஒரு சிறந்த ஆளுமை அவர். இறை தேடும் பறவைகள் என்ற இந்த அழகான பாடல் உலக தமிழ் பேசும் மக்களது உள்ளங்களை நிச்சயம் தொடும். வீட்டையும் நாட்டையும் குடும்பங்களையும் பிரிந்து வெளிநாடுகளுக்கு தொழிலுக்காகச் சென்றிருக்கும் அத்தனை உள்ளங்களின் வழிகளையும் வரிகளாக்கி அழகாக தந்திருக்கிறார். காணொளியும் மற்றும் இசையும் குரலும் அத்தனையும் இனிமையாக இருக்கின்றது. உலக தமிழ் பேசும் மக்கள் அனைவரது செவிகளையும் இப்பாடல் சென்றடைய வேண்டுமென்ற பிரார்த்தனையோடு தமிழ் மன்றம் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.